வணக்கம். இயக்குனர் மாரி செல்வராஜ் படம் எடுத்தால் மட்டும் ஒதுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு படம் எடுக்கிறாரு, தமிழ் சினிமாவை தடம் மாற்றுறாங்க, நல்ல சினிமா எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவரை எதுக்கிற கூட்டம். அதாவது சாதி ஒழிப்பு தான் மாரி செல்வராஜ் பேசுகிறாரு. சமத்துவம் சமத்துவமாக வாழ்வோம் எல்லாரும், சம்மந்தம் இல்லாமல் ஏக்கு என்ன அடிக்கிறீங்க, ஜாதியாக சொல்லி அடிக்கிறீங்க, ஏன் என்ன எல்லா விஷயத்துலையும் என்ன ஒதுக்குறீங்க, எனக்கு உரிமைகள் பறிக்கப்படுது, இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நடந்ததையும் சொல்கிறாரு, நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் காட்டுறாரு. அதனால் சம சமமாக சமத்துவம் வாழ்வோன்னு எல்லா படத்திலும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. அவரை எதுக்குறவங்க எல்லோரும் சாதி வேணும், சாதி பெருமை வேணும்னு பேசுகிறாங்க. அவங்க தான் எதுக்குறாங்க. உங்கள் பிரச்சனை வந்து அவர்கிட்ட இல்லை, அவர் எதுக்குறவங்க கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சாதி இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கிட்ட கூட போகுது, தீண்டாமை உருவாக்குது. ஏன்னா சாதி வந்து சமமாக கிடையாது. மனுஷன் ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் கீழே தான் இருக்கிறாங்க. அப்படி தான் சாதியோட அடிப்படை இருக்குது. அப்போ சாதி வந்து என்றைக்குமே மனித இனத்தில் கலவரம் உண்டு பண்ணும், சண்டை உருவாக்கிட்டு மோதல் உருவாக்கிட்டு அது ஒரு ஆபத்தான விஷயம் தான். மனிதனை மனிதன் கொலை செய்யுது எல்லா விஷயத்துலையுமே. அப்போ அதை ஒழிக்கணும்னு அவர் சொல்கிறது எனக்கு தப்பே கிடையாது. மண் சார்ந்த படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா மண் சார்ந்த படம் தான் அவர் எடுக்கிறாரு. அவரும் மண்ணில் வந்து வலிகள் தான் அதிகமாக இருக்குது, அதனால் அந்த வலியை காட்டுறாரு. அதனால் இங்கே வந்து எல்லாருமே ஒதுக்கப்பட்டவங்க தான், பிதுக்கப்பட்டவங்க தான் உரிமையாளர்கள். கல்வி நமக்கு வந்து இடஒதுக்கீடுல தான் எல்லாருக்கும் கிடைக்குது. அப்போ அந்த கல்விக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாம் ஒதுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட தான். அதிகாரத்துலேயும் எல்லாமே எல்லா விஷயத்துலையும் வேலைவாய்ப்பு, பொதுப்பணி எல்லாமே இடஒதுக்கீடு தான் முக்கியமான விஷயம். அதுக்கு அடிப்படை காரணம் வந்து சாதி தான் தடையாக இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் நமக்கு தடைப்படுத்தி வச்சிருந்தோம், அப்போலாம் எல்லாருமே ஒதுக்கப்பட்டு பிதுக்கப்பட்டு இருந்தவங்க தான். அதனால் அவரை மட்டும் அப்படி கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது ஒரு அறியாமல் ஒரு சாதி புத்தி தான் காரணம்.